இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு அல்வா தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ஒரு அரை கப்பு பச்சரிசி இருந்தால் போதுங்க, சூப்பராக செய்யலாங்க. இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது கொஞ்சம் கூட திகட்டவே செய்யாது இந்த அல்வா. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நான் அரை கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசியை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் சுத்தம் பண்ணி வச்சுருக்க அரிசி கூட தண்ணி ஊற்றி நம்ம ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். இப்போ மற்ற வேலைகளை பார்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம துருவன வெல்லம் வந்து ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. அரை கப்பு தண்ணி சேர்த்து இது நல்லா கொதித்து நல்லா கரையட்டும். இது நமக்கு பாகுபதம் வரணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு நமக்கு சீக்கிரம் நல்லா கரைஞ்சி வரும். துருவி சேர்த்துக்கிட்டோன்னா சீக்கிரமாக நமக்கு கரைஞ்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சாச்சு பாருங்கள். இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் அல்வா செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் இதை நல்லா வடித்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து இந்த பேனில் தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன் அல்வா. அதனால் அது கூட நம்ம வந்து அந்த பேன்லேயே நான் வந்து வெள்ளை தண்ணியை வடித்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், அதில் இருக்க தூசி மண் எல்லாம் அதிலே நமக்கு வந்துடும் அரிப்பிலே. இப்போ நான் அடுப்பு இன்னும் ஆன் பண்ணலை, ஆஃபில் தான் இருக்குது. இப்போ பாருங்கள், அரிசி நல்லா ஊறிட்டு இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் இந்த மாதிரி அரிசியை வந்து அரிசியில் இருக்க தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை மட்டும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக நல்லா நர நிறையா இல்லாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க முடியும். ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டு நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிருக்கணும். கொஞ்சம் கூட நர நரப்பு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்ச பேஸ்ட் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அந்த வெள்ளை தண்ணி கூட நான் இன்னும் அடுப்பை ஆன் பண்ணலை, எல்லாம் கலந்துட்டு கடைசியாக தான் ஆன் பண்ணணும் அடுப்பை. இப்போ நான் அது கூட நான் வந்து ஒன்றரை கப்பு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். நான் தேங்காய் பால் வந்து எடுக்க பால் எடுக்கிறது வந்து வீடியோ எடுக்கலை. ஒன்றரை கப்பு தேங்காய் பால் சேர்த்துட்டு அது கூட நம்ம அரைச்ச அரிசி மாவு பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் இன்னும் அடுப்பை ஆன் பண்ணலை. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும்போது எந்த ஸ்வீட்டு செஞ்சாலும் நம்ம லைட்டாக உப்பு சேர்த்துக்கிட்டோன்னா அந்த ஸ்வீட்டை நல்லா எடுத்து கொடுக்கும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நீ அடுப்பை ஆன் பண்ணிடலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் நா நார்மல் மோடில் வச்சுக்கோங்க. அது நல்லா கெட்டிப்படும் போது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டே இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க. ஏன்னா அடி பிடிக்கும். ஏன்னா அரிசி மாவு சேர்த்துருக்கனால நமக்கு சீக்கிரமாக அந்த வந்து அல்வா வந்து நல்லா கெட்டிப்பட்டுரும். இப்படி கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா உருண்டு திரண்டு வரும் பாருங்கள். இப்போ நல்லா உருண்டு திரண்டு வருது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நம்ம கிண்டணும். இது பத்து நிமிஷம் ஆயிருக்கு. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க.
இது கிண்டும் போதே அவ்வளோ வாசமாக இருக்கும். ஏன்னா நம்ம தேங்காய் பால் சேர்த்துருக்கனால நல்ல மணமாக இருக்கும். இது கூட நான் வாசத்துக்காக ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இதில் நெய் வந்து அதிகமாக சேர்க்காதீங்க. நான் முந்திரியில் முந்திரியை வந்து நெய்யில் வறுத்து அதில் சேர்க்குறேன் பாருங்கள், அந்த நெய் தான் எனக்கு. இப்போ தனியாக இன்னொரு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இருபது முந்திரியை அந்த மாதிரி உடச்சி அதை நம்ம அதில் நெய்யில் பொரிச்சிட்டு அந்த நெய்யோடு நம்ம வந்து அந்த அல்வாயில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு பாருங்கள், இப்போ நமக்கு அல்வா ரெடி ஆகிடுச்சு. இது கரெக்டாக இருபது நிமிஷம் ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா உருண்டு திரண்டு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், நமக்கு அழகாக உருண்டு திரண்டு வந்தாச்சு. இப்போ நமக்கு அல்வா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கேக்கு மோல்டு எடுத்திருக்கேன். அதில் வந்து நெய் தடவிட்டு இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க அல்வாவை அதில் நம்ம போட்டு ஷே லெவல் படுத்தி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு எல்லா இடம் நம்ம இந்த மாதிரி பரவி விட்டுக்கலாம். உங்களுக்கு கேக் மோல்டு இல்லைன்னா நீங்கள் சாப்பிட்ற பிளேட்டில் கூட இந்த மாதிரி லெவல் படுத்தி வச்சுக்கலாம். இப்போ லெவல் படுத்தினதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுறலாம். நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறியாச்சு. இப்போ நம்ம பிடிச்ச ஷேப்பில் நம்ம வந்து பீஸ் போட்டு சாப்பிட்டுக்கிட வேண்டியதான். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நமக்கு அரை கப்பு பச்சரிசிலே நமக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கொஞ்சம் கூட திகட்டவே இல்லை. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் பச்சரிசி இருந்துச்சுன்னா ஒரு டைம் இந்த மாதிரி அரை கப்பு அரிசி வச்சு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.